ஏங்க கணக்குல எப்படி இருக்கீங்க? என்ன இருக்கீங்க? என்ன சாப்பிடுறீங்க?
ஐயா, சாப்பிடுறதுக்கு வந்தாங்க, உங்க வீட்டை வந்து சாப்பிடுவாங்களா?
என்ன சாப்பிடுறீங்க கேக்குறேன்.
யாரியா நேத்து வந்து தெரியுமா?
என்ன வந்தீங்க?
அந்த ஜமீனுக்கு வேலைக்கு வருவோம் இல்லையா?
ஆமா.
ஏன் இன்னைக்கு வரல?
இத பாருங்க கணக்கு பிள்ளை, நான் வரதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ஆ. ஆ.
எங்க மரும பிள்ளையும் என் பொண்ணு வெளிநாட்டு படிச்சுட்டு இப்பதான் வந்திருக்காங்க.
படிச்சாங்களா?
ஆமா, பட்டமா படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துக்கிறாங்க.
ஆ.
ஆமாப்பா, அதனால சாப்பாடுலாம் செய்து பண்ணல.
ஆ. ஏன் பச்சு அவங்க செய்து சாப்பிட மாட்டாங்களா?
அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா.
ஐயா.
அதனால தான் நான் செய்து போட போறேன் நான்.
ஏய், அதெல்லாம் தேவையில்லை. வேலைக்கு வர சொன்னாரு ஐயா. வரியா இல்லையாப்பா?
இத பாரு, நான் வரலாம் தான் ஆசைப்படுறேன் கணக்கு பிள்ளை.
ம்.
இருக்கட்டும், வேலையில என் பொண்ணுங்களை சேர்த்துட்டாங்க.
ஏய், யாரியா வா, என்ன கேட்டுக்கிறேன், என்ன யார கூட
அம்மா, இப்படி வாங்க. அம்மா, நாங்க வெளிநாடு போறோம், பட்ட படிப்பு படிச்சோம், நல்ல முறையோட தாயை பார்க்கணும்னு ஓடோடி வந்தோம்.
யார் டிஸ்கோ சாந்தியா?
நம்முடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நல்ல முறையா பொங்க வச்சு சாமியை வழிபாடு செய்துட்டு அதன் பிறகு எனக்கும் மாமாக்கும் திருமணம் நடக்க போகுதுன்னு சொன்னீங்க.
ஆமா.
நம்ம வீட்டு வாசல்ல சேர் மேல கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு உங்களை போடின்றாரு, வாடின்றாரு, மரியாதை குறைவா பேசுறாரு.
ஏய், எங்க ஆல்ரெடி போடுவேன். மத்தான கால் போடுவா அப்புறமா.
யார் அவரு?
ஏடி, என் பாரு ரோஜா, அவர் யாரு தெரியாதா? இந்த முற்றத்திற்கு இவன் தான் கணக்கு பிள்ளை.
ஏய் ஏய், யாடி கத்துற? செத்து போட போற வேலைக்கு வர்றாத.
யாரு?
ஏன் இந்த மாதிரி கத்துவ?
தான் கத்துறேன்.
பொறுமையா சொல்றீ, கணக்கு பிள்ளை சொல்றியே.
கணக்கு பிள்ளைமா, கணக்கு பிள்ளை.
கணக்கு பிள்ளையா எதற்காக வந்திருக்கிறாரு? என்னத்துக்கு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுறாரு?
வயிறை புடுங்கிறதுக்கு வந்துக்கிறாங்க.
வயிறு கொடுக்குறீங்களா?
ஆ, சும்மா ஏடா கூட ஏய் ஓட்டா வேலைக்கு வரியா இல்லையா?
ஐயோ.
அம்மா கவலைப்படாத,
ஓட்டல் போய் இருப்பேன்.
ஏனம்மா?
அந்த கணக்கு பிள்ளை கிட்ட போயிட்டு பக்குவமா நான் பேசிட்டு வரேன், நீ ஓரம் போ.
பேசிட்டு வரீங்களா? அத்தை,
வணக்கங்க.
என்ன இருந்தாலும் கணக்கு பிள்ளைமா பாத்துக்க.
அத்த என்ன வெஜ் மாடிறாளுங்களே என்ன?
வணக்கங்க.
ஆ, டைம் இல்ல, டைம் இல்ல.
டைம் இல்லையா? மரியாதை கொடுத்தா மரியாதை வாங்க.
ஏய் மத்த டைம் இல்லடி. என்ன
யார போடி வாடி கூப்பிடுற?
என்ன பேசுவாங்க? வணக்கம் மேடம், வணக்கம் மேடம்.
எங்க அம்மா.
ஆ, ஏன் கூப்பிட தலையை தைனா?
ஆமா, அப்படிதான் கூப்பிடணும். முதல்ல மரியாதை கொடுத்தா மரியாதை வாங்க.
வேலைக்காரன் நாய்ங்களே, வேலைக்காரன் நாய்.
யாரு யாரு வேலைக்காரன் நாயிங்க?
என்னடியா? யாரு நீ?
எவ்வளவு சம்பளம் போட்டு நான் எங்க அவங்களுக்கு பொண்ணு வேலைக்கார வேலைக்கு பொண்ணு, என் பேரு ரோஜா.
ஏய், யாரு நீ? இருந்து என்னப்பா? ஆ, ஏய், உங்க அம்மால வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டான்.
என்ன என் வீட்டுல வந்து
என்ன ஜமீன்ல வேலை எல்லாம் காத்து கிடக்குது.
அதனால
உங்க அம்மா வரல பரவாயில்ல, நீங்க மூணு பேர் வாங்க.
தலையெழுத்தா எங்களுக்கு.
ஏன் என்ன?
நாங்க நல்லா படிச்சிருக்கிறோம், நல்ல வேலைக்கு போய் சம்பாரிச்சு எங்க அம்மாவை எப்படி பாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
இரு. யாரு?
ஒழுங்கு மரியாதையா சொல்றேன்.
பாப்பா வீடு கட்டிக்கிறியா? அது யாரு இடம் தெரியுமா?
யாரு இடம்?
ஜமீனோட இடம்.
அதனால
மொத்த நாலு காலை பிரிச்சு போட்டு அனாதை ஆக்கிடுவோம் உங்களை.
அனாதை ஆக்கிடுவியா?
ஆமா.
ஏய், எழுந்துடுற மேல, எழுந்துடுற மேல,
ஆ, என்னடியா? ஏய் வா.
எழுந்துடுற.
என்னடி அடிக்கிறீங்க?
ஏய், என்னடா? என்ன? ஏய், எங்க அம்மா இனிமேல் வேலைக்கு வர முடியாதுடா.
ஐயா,
எங்க அம்மா இனிமேல் வேலைக்கு வர முடியாதுடா.
அம்மா தலை நீ வாங்குறியா?
ஏய், வர முடியாது.
என்ன நெட்டிக்கு பாப்பா ஏட கூடமா பேசாத, பார்த்தா ரண ரணமாயிடும்.
வர முடியாதா? ஏடா ஏய், காது மறக்குத்தா காது கப்படா கப்படா.
கப்படா கப்படாவா?
அட திருட்டு பையா.
திதிக்கு பையா யாரு?
ஏய், யாருக்கிட்ட பேச தெரிஞ்சு பேசு.
ஏய், என்ன உங்களுக்கு கீழே வேலை செஞ்சா நாங்க என்ன அவ்வளவு கேவலமா? இங்க பார், மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்.
பாப்பா விரல கீழே இருக்குடி.
என்ன அப்படிதான் பேசுவேன்?
என்ன மத்த விரல காட்டுற?
என்ன என்ன உனக்கு மரியாதை?
என்னடியா விரல பார்த்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
மரியாதை கொடுத்தா மரியாதை.
கணக்கு பிள்ளடியே.
கணக்கு பிள்ளையா?
ஆமா.
நீ கணக்கு பிள்ளையா அந்த நாட்டுக்கு பிள்ளையா இல்லையா?
யாரு?
எங்களுக்கு என்ன கிடைச்சது?
என்னடி?
நீ பணம் கொடுத்துட்டா என்ன வேணாலும் பேசுவியா என்ன?
ஏய் வேலைக்கார நாயகில வேலைக்கு கூப்பிட்டா வரணுடியா? என்ன அனாவசியம் பேசிக்கிறீங்க?
என்னடா ரொம்ப நெக்கலா பேசுற?
யாரு? என்ன?
நானும் போடா போடன்னு பாக்குறேன். என் வீட்டுக்கு வந்தது இல்லாம எங்க அம்மாவை போடி வாடின்னு கேக்குறேன்.
கேக்காப்பா.
எங்க மூணு பேர் வேலை வச்சுட்ட பொண்டாட்டியான உனக்கு யார் கூப்பிடுற?
யாரு? யார் கூப்பிட்டு பண்றப்பா? யாரு பண்றப்பா?
பையா ஒர்க் படிக்கிறாங்க.
யாரு? போடா போடா போற.
எத்தனை வருஷம் தொடப்பு கட்டை எடுத்துனா 100 அடி அடிப்பேன்.
அடவா யார் அடிப்பா?
100 அடி அடிப்பட்டா ஒழுங்கு மலையில என் வீட்டை விட்டு வெளியே போனா ஏய், வேலைக்கு வரணும் தலையெழுத்து கிடையாதுடா, காசு கிடையாதுடா.
நான் அடி போனா? நான் அடி போனா? வந்தாடி ஆமா. என்ன?
போடு போடு போடு.
ஏய் பாப்பா, ஏய் வாடாண்டியா, ஏய் வாடா, கடிக்கிட்டுறியா? ஏய் ஏய் இல்லையா? கேப்பு டாடி, கேப்பு டாடி. ஏய் கிளாஸ்ல வாடாடி வழி நிட்டாடியா.
வலிக்குது தெரியுதுல்ல, வலிக்குது தெரியுதுல்ல.
ஏய் வாடாடி, ஏய் வாடா. இந்த பாரு கம்முன்னு போறேன்னு பாக்காத.
வீட்டை விட்டு போறோட பொறம்போக்கு பையன், வீட்டை விட்டு போக தெரியல.
யார் பரம்போக்கா?
போடி வாடி இருக்காங்க. பொறம்போக்குடா நீ, பொறம்போக்குடா.
நானே
அப்பா காடு மரம் அவன்.
அரே
அப்பா காடு மரம், பரம்போக்கு புளிய மரம்.
அடா பொறம்போக்கு, இருக்க இடம் கிடையாது, படுக்க பாய் கிடையாது, துண்ண கஞ்சி கிடையாது.
யாருங்க? ஆ
நீ வந்து எங்களை போடி வாடி.
ரைட் ரைட் ரைட்.
யாருங்க?
ஆ சரி ஓகே.
ஏய் ஏய்,
அதேதான் அதேதான்.
எம்மா ஒரு
ஏய்
என்னடா கூட கூட பேசுங்கடா. என்னடா பாக்குறா? என்னடா பாக்குற? எங்க அம்மா வாடி பண்ணி சொல்லுவியா? சொல்லுவியாடா? இந்த மாதிரி சொல்லியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
ஏய்,
ஏண்டி, இவன் குடுக்குற 1.25 ரூபாய்க்கு 1.25 ரூபாய் கூலிக்கு நம்மள வந்து வாடினுவா போடினுவா
இதுக்கு மேல இதுக்கு மேல இந்த ஆணவமா பேசிக்கிட்டு இருந்தேன் இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
பாப்பா.
ஓ my God.
ஆமா, இடம் மாறிடும்.
நாக்குடா நாக்கு ஓடி வாடில இங்க யாரையும் கூட கிடையாது.
ஆ நாக்கா? ஆ
நீ எப்பேற்பட்ட ஆளை ஒன்னாலும் இரு, பயந்து போகணும்னு அவசியம் கிடையாது.
ஐயா
ஏ ரோஜா,
படிச்சிருக்கிறோம், நாகரிகம் தெரிஞ்சிருக்கிறோம். அதனால
இரு, என்னப்பா?
அவனுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து அனுப்புங்கடி.
செய்து அனுப்பணுமா?
அவர் தான் குடும்பத்திலே ஆம்பளையா?
ஆமா,
பொம்னாட்டி அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துக்கிறான்.
அவரு நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ஐயோ வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்.
எங்க அத்தா எங்க மாமாயா?
வேஸ்டா வாய் மேலேயே கூத்துடா பாரு.
ஆ சரிதான்.
ஏய், இவனை புடிச்சு உக்கார வை.
ஏய், இவனுக்கு என்னடி மரியாதை? இவன் நம்மள வந்தவங்களை பார்க்கவே கூடாது, நம்மளை மறக்கவே கூடாது.
பண்ணுங்கடி பண்ணுங்கடி.
உக்காரியா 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 உக்காரி.
யாருக்கிட்ட வேணாலும் போறது
வாடி வாடி.
நாராயணா வெனும் பாராயணம்.
என்னம்மா? ஏய் ஏய், என்ன என்ன நாராயணா திருப்பதிக்கா போறேன் நானு?
யாரு உன்னை அலங்காரம் பண்ணி ஆட போறடா.
திருப்பதிக்காடி போறேன்.
எதையும் பேசுகிற அமைதியாரா.
நாராயணா வெனும் பாராயணம் யாவோ அருள்கின்ற தேவாமதோ தேவாமதோ நாராயணா வெனும் பாராயணம்.
நாராயணன் பாட்டு பாடுற என்ன பட்டம் அடிக்கிறா?
அவருக்கு தெரியல.
அரிய சிவன ஒண்ணு.
ஐயோ வாத்தா, இது குடும்பமே கோளாறு குடும்பம் பாய்க்கோ.
ஏய், அரிய சிவன ஒண்ணு, அறியாத வாயில மண்ணு.
அம்மா வைக்கிற உனக்கு வாயில பட்டு ஓரமா கை துண்ணு.
உனக்கு தெரியாது. படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, உன் பாவங்கள் தீரவே வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீரவே வழியில்லையே. திருமலை படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீரவே வழியில்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, உன் பாவங்கள் தீரவே வழி இல்லையே, வழி இல்லை. நாராயணா
யாவும் அருள்கின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயணா என்னும் பாராயணம்.
ஏய் ஏய் ஏய், எப்படியா பாரு தாண்டி போட்டுறீங்க?
ஏய், இப்ப தாண்டா பாத்துட்டு அவ்வளவு ஒரு அழகா அம்சமா இருக்கிற. இவனுக்கு பேரு கணக்கு புள்ளையா? ஏய், கணக்கு புள்ளன்னு சொல்லிட்டு,
இந்த பக்கம் வர வேலை வச்சுக்கிறேன்னு வச்சுக்க, அவசரம் அவசரம் பேசுவோம்.
கணக்கு புள்ளன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு நீ வந்தன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, சத்தியமா சொல்றேன், பம்பாய்க்கு அனுப்பி வச்சிருவேன் உன்னை.
யாரா? பம்பாய்க்கு ஆபரேஷனுக்கு.
ஆமா, எங்களெல்லாம் யாரு நினைச்ச? எங்க வீட்டுல ஆம்பளைங்கள வாய் திறந்து பேசவே மாட்டாங்க, பொம்பளைங்க நாங்க தான் பேசுவோம்.
ஏன்
அம்மாவை நீ நினைச்சுன்னு வச்சுக்கோ, ஆட்டவும் முடியாது.
குடும்பத்தில் நீங்க தான் வாய் திறப்பீங்க, ஆம்பளைங்க வாய் திறக்கிறீங்க.
ஆஹா, தடுக்க மாட்டோம், பொம்பளைங்க நாங்க தான் பேசுவோம்.
பின்னாடி பார்த்தியா வாய் வச்சுக்கணும் கேட்கறாங்க.
இன்னொரு முறை போடி வாடின்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்கிறேன், மரியாதை கெட்டு போயிடும்.
கூடாது.
ஏய், எங்க அம்மாவும் சரி நாங்களும் சரி, இனிமே வேலைக்கு வர முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ போய் பண்ணு போடா.
நீ வேணுமா எங்க வீட்டுக்கு வாடா.
காரி கம்மியாச்சு.
எங்க வீட்டுக்கு வந்து பாத்ரூம் கழுவுற பாடுற நீ தாண்டா.
யார் பாத்ரூம் கழுவணும்?
டேய், நீ ஆமா, நீ பாத்ரூம் கழுவு.
கணக்குள்ள நான் வந்து பாத்ரூம் கழுவணும்.
உங்க எஜமா இருக்கிறா இருப்பாரு, அவர் வந்து பெனாயில் ஊத்தி கழுவு சொல்ற பெனாயில் வாயா.
ஜமீன்தாரு நான் பாத்ரூம் கழுவினா அவரு பெனாயில்
உன் என் உள்பாவாடை வந்து தோச்சி போட்டு போக சொல்ற போட.
டேய், 5 5 10. வேலை இங்க பண்ணுங்கன்னா என்னைக்குமே கெத்துடா கெத்து.
ஏய்,
போனா பாத்ரூம் வாயா, பாத்ரூம் வாயா.
கோயிலுக்கு போனா அர்ச்சனை, மறுபடியும் என் கதைக்கு வந்தனா உனக்கு பிரச்சனை.
ஏய், ஏடிஎம்ல எடுப்பாங்க பணம், என்கிட்ட வச்சுக்கினா நீ பணம். போடா.
ஒழுங்கு மரியாதை வந்து வழியை பார்த்து ஓடா. நாய தாய் வந்த பையா, வாங்கி தொட பையா, கற்பழிக்கு நாய.
நான் தான்.
அக்கா, வாங்க நம்ம கோவிலுக்கு
வாடி, நம்ம வீட்டுல நம்ம கோயில் போலாம் வாக்கா.
எந்தம்மா பேரு சொல்லிக்கிறீங்களா? வர வேலை வச்சுக்கணும்னு வச்சுக்கா, ராடு பல் தொட்டு மாண்டிய ஓட்டுருவேன். பாக்குற
ஒரு கணக்கு புள்ளி அவமானப்படுத்துறாங்க. என் ஜக்காத்தில உக்காந்து சிரிச்சுக்கிருக்கா. சிரிக்கா, இன்னும் எவ்வளவு நேரம் சிரிக்க போறது பாருங்க. என்னையாடி அவமானப்படுத்திட்டு போறீங்க? ஏய், வந்து வைக்கிறீங்க உங்களுக்கு ஆப்பு.
எங்கதான் போனா தெரியல இந்த கணக்கு பிள்ளை. வந்தவனே காணோம், போனவனே காணோம்.
எங்க தான் போயிடறான் தெரியல.
போனவன் எங்கதான்டா போனான், என்னதான்டா பண்ணிக்கிறான் அவன்?
போனால ஒன்னும் ஆளுங்க காணோம்.
சோக கதையை கேளு தாய் குலமே, அம்மா தாய் குலமே, இத கேட்டா தாங்காதம்மா உங்க மனமே, அம்மா உங்க மனமே.
ஏன் சோக கதையை கேளு தாய் குலமே.
அறிவு கட்டவன பிச்சைக்காரன் பிச்சைக்காரனெல்லாம் எங்கனா வெளியே வச்சு வச்சு அனுப்ப எடுத்தானே.
ஒரே போடு போட்டுருவேன்.
இது வரைக்கும் அவன் பாட்டு கேட்கறான்னு ஊட்டாரு.
யாசாமா யாசாமா
நம்ம கணக்கு குரல் மாதிரி கேக்குது.
ஏ பாவியா, ஏ கணக்க, நான் சுடுகாட்டுல எங்கன்னா ஏதோ வந்தேன்னா
நாதா. ஆமா, டீசல் காலியா போய் சேர்ந்து வந்துட்டேன்.
மேல அலங்கோலம்
என்னடா இது பாய்ங்க
ஐயோ, என்னமா அடிச்சுட்டாருங்க, அவமானப்படுத்திட்டாருங்க.
அச்சிட்டாளுங்களா?
ஆமா, அந்த வேலாய் குடும்பம் வேலாயில அவன் மூணு பொண்ணு, அவன் மறுப்புல வெளிநாட்டுல போய் படிச்சு வந்துக்கிறாங்க.
யாரா அது? வேலையாச்சா? ஆ ஆ படிச்சாங்களா? யாரு கேட்டா படிச்சாங்க?
அதான் கேட்டேன், வேலைக்கு ஐயா கூட்டம் சொன்னா அடி அடி அடிச்சுட்டாரு.
ஆ ஆ
கால கேள்வி கேட்டாரு, அவமானப்படுத்திட்டாருங்க.
என்னடா கேட்டாளுங்க?
கொஞ்ச நேரமா கேட்டா அரண்மனைக்கு வேலைக்கு வர முடியாதா?
நான் கேட்டா வர முடியாது.
ஆமா, என்ன வந்து அவன் வீட்டு பாத்ரூம் கழுவணுமா?
ஆ யாரு?
அதுல வச்சு சொல்றான்.
நீ பாத்து.
இன்னொருத்தர் சொல்றான், ஜமீன்தார் இருக்கிறாரு, ஜமீன்தாரு அவர் வந்து அவன் உள்பாவாடை துவைச்சு கொடுறான் அப்படின்றான்.
ஆ ஆ ஏன்டா உள்பாடி துவைக்கிறதுக்காடா 50 கிலோமீட்டர் வண்டி பெட்ரோல் போட்டு வந்துக்கிறேன் நானு.
அதுவும் நீ சும்மா கை விடாதான் பாத்ரூம், பெனாயில் ஊத்தி கை விடா, பெனாயில் வாயா,
ஏன் பெனாயில் ஊத்திக்கோடா, பெனாயில் வாயா.
பெனாயில் வாயா.
எத்தனை பேர் இருக்கிறாளுங்க அவளுங்க?
யாரு?
அவளுங்க 4 பேரு.
அவன் 4 பேர் இருக்கிறாளுங்க.
டேய்,
அதுல ஒருத்த டம்மி பீஸ் கம்முன்னு நின்னு கிடக்குறான் பாவம்.
அவன் எப்படா போய் போறான் விடு.
அதான் பஞ்சு டயலாக் பேசுறாங்க, பஞ்சு டயலாக்.
ஆ.
உங்ககிட்டயே எப்படி?
அஞ்சு அஞ்சு பத்து.
ஆ.
வேலாய் பொண்ணுனா கெத்து.
கெத்து.
ஏடிஎம்ல எடுத்த பணம் வேலாய் பொண்ணு வச்சுக்க நான் ஓட்டா நீங்க போனோம் அப்படின்றானுங்க, நம்மள சொல்றாங்க.
ஆ. யார் போனா? என்ன சொல்றா? ஆ.
இப்ப நான் சொல்ற டைலாக் நீ கேட்டுக்கோ.
எப்படி? ஆ.
ரோடு பண்ணா வீட்டு வாங்க டாரு.
டாரு.
நம்ம கிட்ட வச்சுக்கலாம் வேலாய் குடும்பம் ஓட்டா டாரு.
டாரு.
டாரு டாரு.
கட்சியில போட்டா ரிக்கி.
ரிக்கி.
இன்னைக்கு வேலாய் குடும்பத்துக்கு ஓட்டா சங்கு.
அது மட்டுமாடா?
ஆ,
வேலூர் தாண்டா இருப்பது காட்பாடி.
காட்பாடி.
இன்னைக்கு வேலாய் குடும்பத்துல எல்லாருமே டெட் பாடி.
Dead body.
உன்னை அவமானப்படுத்துறாங்க.
என்ன சொல்ற?
எங்கடா போகிறாங்க?
இல்லப்பா விடுப்பா, தட்டி தூக்கு. என்ன கேக்குறா? நானும் அங்க வந்து எனக்கு என்ன தெரியும்?
என் சிசி தானே நீ?
ஆமா.
ஒரு குரு அடிச்சுக்கிறாங்களே, எங்கன்னா உங்க கட்டில தூர் பண்ணுக்குதா?
ஐயோ, எனக்கு இப்ப பொங்குது.
நீ பொங்க வச்சதே போதும், ஏற்கனவே பொங்கிட்டு தான் நீ.
ஓகே விடு.
டெய்லி எட்டரைக்கெல்லாம் பொங்கிடுற, அதனால தான் பிடிக்கிற.
டேய், எங்கடா போகிறாங்க?
குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போய்க்கிறாங்க.
பொங்கல் வைக்க போயிறாங்க.
முதல்ல அங்க போய் அவளுக்கு பொங்கல் வைப்பா. வாடா வாடா வாடா.